இந்தியாவுடைய தொன்மையான விவசாய முறை அப்படிங்கிறது இயற்கை விவசாயம் மட்டும்தான். இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது பயிர் மற்றும் கால்நடை வளர்ப்பினுடைய ஒரு முறைன்னு சொல்லலாம். இந்த இயற்கை விவசாயத்துல பூச்சிக்கொல்லிகள், செயற்கை உரங்கள், மரபணு மாற்றப்பட்ட உயிரினங்கள், ஆன்டிபயாட்டிக்குகள் மற்றும் வளர்ச்சி ஹார்மோன்களை பயன்படுத்துறது கிடையாது. விவசாயிகள் இந்த இயற்கை விவசாயத்தை தவறவிட்டதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, முதன் முதல்ல செயற்கை உரங்களை இந்தியாவில் பிரபலமடைய செஞ்சபோது செயற்கை உரங்களின் பயன்பாடு தான் சிறந்த விவசாயத்திற்கான வழி அப்படின்னு விவசாயிகளுடைய மனதுல பதியிற வகையில பிரகடனப்படுத்தியது தான் காரணமாகும். செயற்கை உரங்களின் சிறப்புகளா அவங்க கூறிய கவர்ச்சியான ஒண்ணு என்னன்னு பார்த்தோம்னா அதிக மகசூல். ஆனா இன்னைக்கு நாம இயற்கையை விட்டு வெகு தூரம் போயிட்டோம். ஆனா இயற்கை அப்படியே தான் இருக்கு. நீர், நிலம், காற்று, வானம், செடி கொடிகள் இவையெல்லாம் தான் இயற்கை. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் பயிரினுடைய லாப கணக்கை மட்டும்தான் பார்க்கறோம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை சரியா பராமரிச்சோம்னா அதுவே நமக்கு பெரிய லாபத்தை தரும். எதிர்கால நம் சந்ததியினர் உடல் ஆரோக்கியத்தோட நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு விரும்பினா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரிய இயற்கை விவசாயம் மூலம் சாகுபடி செஞ்சோம்னா தான் எதிர்கால சந்ததியினர் ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இந்த வகையில இயற்கை விவசாயத்தை பல ஆண்டுகளா செஞ்சு வராரு திரு சி எம் ரெட்டி அவர்கள்.
இந்த இடத்துல எங்கள் தாத்தா ஒரு அஞ்சு ஏக்கரா வச்சுருந்தார், எங்கள் அப்பா ஒரு இருபத்தஞ்சி ஏக்கரா வச்சுருந்தார். ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, இந்த நிலத்தை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் கடன் வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி இதை பரட்டி அதை உருட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தொழிலோ கடன் வாங்கி வச்சு அதை பயிர் பண்ணி அதை விற்கிறது எங்களுக்கு கொஞ்சம் காலமாக எங்களுக்கு எது உடன்பாடு இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், வேறு தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு தொழிலுக்கு நாங்கள் போய் அந்த தொழிலில் போய் நாங்கள் ஏதோ ஒரு ஒரு பத்து பேருக்கு நூறு பேருக்கு வேலை கொடுத்து அதிலேருந்து கொஞ்சம் ஜெனரேட் பண்ணி அதில் கொஞ்சம் சம்பாரித்து அதுக்கப்புறம் இந்த விவசாயத்தை பண்ணணும், கடன் வாங்காத பண்ணணும், இன்ட்ரெஸ்ட் இல்லாத பண்ணணும் அப்படின்ட்டு அந்த எப்போ நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத பணம் வந்ததோ ஒரு பத்து வருஷம் கழித்து அப்புறமா தான் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை பண்ண ஆரம்பித்தோம். இந்த விவசாயம் பண்ணுறது வந்துட்டு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாத பணம் வரும்போது தான் எங்களுக்கு இதை செய்யணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
அதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பேங்க்கில் லோன் வாங்கி நாங்கள் தொழில் பண்ணும்போது இந்த அதுக்கு பேங்க் லோனெல்லாம் கட்டிட்டு அதுக்கு செட்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சர்ப்ளஸ் மணி வரும்போது தான் நம்ம இதை பண்ணணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் அதுக்கப்புறம் எங்களுக்கு கடன் தொல்லைலாம் தீர்ந்து, எங்கள் அப்பா கடன், தாத்தா கடன், தங்கச்சிங்க, அது கல்யாணம் அதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு கடைசியில் நாங்கள் இண்டிவிஜுவலாக நிற்கும்போது இந்த தொழில் பண்ணணும், கொஞ்சம் டைம் இருக்குது. சண்டே ஆனால் நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம் அந்த தொழிலில். அந்த சண்டே நேரத்தில் வந்து செஞ்சோம். செய்யும்போது அந்த அப்போ இருந்து ஜனங்க வந்துட்டு ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. தொழிலாளர்கள் முதல் கொண்டு எல்லாம் குழி வெட்டுறது இன்ட்ரெஸ்ட்டாக நாங்களும் வந்து இங்கே நின்று வேலை பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த சம்பளம் கொடுப்போம். அந்த செடிங்களை வச்சோம், வளர்த்திட்டோம்.
திருவளம்காடு அருகே அணைப்பக்கம் அப்படிங்கிற கிராமத்துல இவருடைய இயற்கை வேளாண் பண்ணை அமைஞ்சிருக்கு. இவருடைய வேளாண் பண்ணையில பல வகையான மாமரங்கள், பாரம்பரிய நெல் வகைகள், கால்நடைகளான நாட்டு பசு, ஆடுகள், கோழிகள் போன்றவற்றை வச்சு இயற்கை விவசாயத்தை செஞ்சு வராரு. ஆனா மா சாகுபடி தான் இவர் பெருமளவுல செஞ்சு வராரு. பழங்களின் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுறது இந்த மாம்பழம். குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை பெரும்பாலானோருக்கு விருப்பமான பழம் அப்படின்னு இந்த மாம்பழத்தை சொல்லலாம். உலக அளவுல மாம்பழ உற்பத்தியில முதலிடம் வகிப்பது இந்தியா மட்டும்தான். உலகின் மொத்த மாம்பழ உற்பத்தியில அறுபத்து மூன்று சதவீதம் இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதி செய்யப்படுது. இந்த சூழ்நிலையில பல அரிய வகை மாம்பழங்களை இயற்கை முறையில விவசாயம் செஞ்சு வராரு திரு சி எம் ரெட்டி.
இப்போ இந்தியாவிலே வந்துட்டு ரொம்ப மாமரத்துக்கு தேவையான ஒரு மண் வசதி, மண் மண், அப்புறம் கிளைமேட்டு, இது இந்த மாதிரி ம மரத்துக்கு தேவையான ரொம்ப வசதியான இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாமரம் ஒன்று தான் நம்ம ஏரியாவுக்கு ரொம்ப வசதியானது. இந்த மாமரம் வந்துட்டு அந் இந்த நம்ம ஏரியா கிளைமேட்டுக்கோ மற்ற தண்ணி ம சாயிலு அந்த ஃபெர்டிலைசர் எல்லாமே கெமிக்கல் எல்லாமே விளையக்கூடிய இடம் நம்ம நம்ம ஏரியா தான். இந்த ஏரியாவில் மொத்தம் இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வகையான மாமரங்க இருக்குது. ஆனால் நாங்கள் அதில் என்ன பண்ணோம், ஒரு ஆறு வெரைட்டி மாம்பழத்தை நாங்கள் செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த மாமரத்தை எப்படி நாங்கள் செலெக்ஷன் பண்ணோம்னாக்கா, எது எது ரொம்ப ஈரமாக இருக்கோ அதுக்கெல்லாம் ஒரு வெரைட்டி, எது எது மீடியமான ஈரம் இருக்குதோ அதுக்கு ஒரு வெரைட்டி, எது கொஞ்சம் ஜாஸ்தி ஈரம் இல்லாத வெரைட்டியில் விளையுதோ அது ஒரு வெரைட்டி, அந்த மாதிரி பிரித்தோம். அல்ஃபான்சோ காதரம்னு சொல்லுவாங்க. அல்ஃபான்சோ ஆயிரம் மரம், பங்கனப்பள்ளி ஆயிரம் மரம், செந்தூரா ஆயிரம் மரம், மல்லிகா ஆயிரம் மரம், ஜவாரி ஆயிரம் மரம், இந்த மாதிரி வெரைட்டி நாங்கள் இங்கே பயிர் வச்சுருக்கிறோம். இது எல்லாமே இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நட்டது.
இது ஆர்கானிக்லேயே நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வர்றோம். ஆனால் நாங்கள் எதுவும் வந்துட்டு இந்த சுற்றுப்புற சூழ்நிலை சுற்றுப்புறம் பாழடையாமல் நாங்கள் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறோம். எங்களுக்கும் வந்துட்டு ஒரு சில இடத்துல புயலில் சேதாரம் இருக்குது, மழை ஜாஸ்தி பெஞ்சு சேதாரம் இருக்குது. இந்த வருஷம் மழை இல்லாமையும் சேதாரம் இருக்குது. இந்த சேத மழை இல்லைன்னா விட நாங்கள் ஒரு இருபது வருஷத்துக்குமா நாங்கள் என்ன பண்ணுறோம், மழைநீர் சேகரிப்பு, எந்த தண்ணி எங்களுக்கு நிலத்தை விட்டு போகாமல் அந்தந்த மரத்தாண்டி நிற்கிற மாதிரி நீர் மழைநீர் சேகரிப்பு திட்டம் பண்ணதுனால எங்கள் மரங்க எதுவும் காயாமல் தண்ணி பிரச்சனை இல்லாமல் எல்லாமே பூத்து இருக்குது. இப்போ இங்கே பார்க்கும்போது இந்த மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பூத்து இருக்குது. காரணம் என்னன்னாக்கா நாங்கள் தண்ணியை வெளியோ ஓட விடாமல் அப்படியே தடுத்து நிறுத்தி அந்தந்த மரத்தான் நிறுத்ததுனால எங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லை.
முதல்ல சில ஏக்கர் பரப்பளவுல மாம்பழ சாகுபடியை இவர் செஞ்சாரு. இயற்கை முறையில எவ்வித வேதி உரங்களும் இல்லாம சாகுபடி செய்யப்பட்ட மாம்பழங்களை உறவினர்கள், நண்பர்களுக்கும் இவரு கொடுத்தாரு. இதன் சுவை மிகவும் அருமையாக இருந்ததால அவர்கள் விற்பனைக்கு கேட்ட பிறகு பெருமளவில இவர் விற்பனை செய்ய ஆரம்பிச்சாரு. மாமரத்துல ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்துல மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை காவத்து செய்யணும். மரத்துல தாழ்ந்திருக்கக்கூடிய கிளைகள், குறுக்கு நெடுக்குமாக ஒன்றின் மேல் ஒன்றாக இருக்கக்கூடிய கிளைகள், நோய் தாக்கிய மற்றும் மெல்லிய பட்ட அல்லது காய்ந்த கிளைகள் ஆகியவற்றை நீக்கணும். இதன் மூலம் சூரிய வெளிச்சம் மற்றும் காற்று உள்ளே இருக்கக்கூடிய கிளைகளுக்கு கிடைக்கும். இதனால மரம் நல்லா வளர்ந்து பூ பூத்து காய் பிடிக்க ஏதுவாகும்.
இந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் எப்பவுமே இந்த மாதிரி பூ லேட்டாக பூத்தது கிடையாது. இன்றைக்கி ஜனவரி பிப்ரவரி மூணு நாலு டேட்டு வருது. இது எங்களுக்கு பூ கரெக்டாக வந்தாக்கா ஒன்று பிஃபோர் கிறிஸ்மஸுக்குள்ளே வரும், அப்படி இல்லைன்னாக்கா பிஃபோர் பொங்கலுக்குள்ளே ஒரு தடவை அந்த மாதிரி மாறி மாறி வரும். ஒன்று வந்தால் பிஃபோர் பொ கிறிஸ்மஸ் அந்த சீதோஷ நிலைக்கு அந்த த தன்மைக்கு ஏற்ற மாதிரி, இன்னொன்று பிஃபோர் பொங்கல். ஆனால் இந்த வருஷம் எப்பவும் இல்லாத இந்த பூ பூக்கிற சீசன் வந்து தள்ளி வந்திருக்குது. இன்னும் பூ பூத்துக்கிட்டே இருக்குது. இப்போது பிப்ரவரி நாலஞ்சு தேதி ஆகுது, இதுலேயும் பூ பூத்துன்னு இருக்குது. ஆனால் இந்த வருஷம் மாமூலாக எங்களுக்கு ஏப்ரல் ஜனவரி பிப்ரவரி March April first week எங்களுக்கு மாம்பழம் சேல்ஸ் வரும். ஆனால் இந்த வருஷம் மே ஃபஸ்ட் வீக்கில் தான் ஸ்டார்ட் ஆகும் மாம்பழம் தயாராகும்னு நினைக்கிறோம், எதிர்பார்க்குறோம்.
இன்றைய சூழல்ல மக்களின் வாழ்க்கை முறை பெரும் மாற்றத்தை சந்திச்சு வருது. இதனால மக்களின் உடல் உழைப்பு குறைந்து உடல் பருமன் பெரும் பிரச்சனையா மாறி வருது. அது மட்டும் இல்லாம சுற்றுச்சூழல் சீர்கேட்டால பெயர் தெரியாத நோய்களும் மருத்துவர்களுக்கே சவாலா இருந்து வருது. உணவு பழக்கமும் மக்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் அச்சுறுத்தலா இருக்கு. இதனாலேயே வேதி கலக்காத பாரம்பரிய உணவுகள் குறித்த தேடல் மக்களிடையே அதிகரிச்சு காணப்படுது. மா பலதரப்பட்ட மண் வகைகளிலும் வளரும் இயல்புடையது. அதிகப்படியான களிமண், மணற்பாங்கான மண், பாறைகளுடன் கூடிய சுண்ணாம்பு, காரத்தன்மை மற்றும் தண்ணீர் தேங்கும் நிலங்கள் இந்த மா சாகுபடிக்கு ஏற்புடையது கிடையாது. மண்ணினுடைய கார அமிலத்தன்மை ஆறு புள்ளி ஐந்து முதல் ஏழு புள்ளி ஐந்து வரை உள்ள மண்ணுல மாமரங்கள் நன்கு வளரும். விவசாயத்துக்கான நிலப்பரப்பு நாளுக்கு நாள் குறுகிக் கொண்டே வருது. அதனால விவசாய உற்பத்தியில தன்னிறைவு அடையும் பொருட்டு முற்றிலுமா ஒரு புதிய அணுகுமுறை தேவைப்படுது. இந்த புதிய அணுகுமுறையை தான் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லலாம். பயிர் சாகுபடியை மட்டும் நம்பியிருக்காம கறவை மாடு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, காடை வளர்ப்பு, காளான் வளர்ப்பு ஆகிய உபத்தொழில்களை இணைச்சு நாம விவசாயத்துல ஈடுபட்டோம்னா கூடுதல் வருமானத்தை நாம பெறலாம். வேளாண் பயிர்களுடைய உற்பத்தி பருவநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப மாறுபடுது. வேளாண் பயிர்களின் நிலையான வருமானம் அப்படிங்கிறது சமீப காலமா நிலையற்றதா அமைஞ்சு வருது. இவற்றை நிவர்த்தி செஞ்சு நிலையான வருமானம் கிடைத்திட பயிர் மட்டுமில்லாம அதனோடு வேளாண் சார்ந்த ஏனைய தொழில்களான கால்நடை வளர்ப்பையும் இணைச்சு ஒருங்கிணைத்து பண்ணையம் அமைப்பது இன்றியமையாததா இருக்கு. பரம்பரை பரம்பரையா மாடு வளர்க்கிறவங்க கூட பால் பண்ணையில போதிய வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி வேறு தொழில்களை நோக்கி திரும்பிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில சரியா திட்டமிட்டு செஞ்சோம்னா பசுக்கள்ல இருந்து கிடைக்கும் அனைத்து பொருட்களையும் விற்பனை செஞ்சு நல்ல லாபத்தை எடுக்க முடியும். தினம் வருமானம் அப்படிங்கிற முறையில சில கறவை மாடுகள் வச்சு பால், மோர், வெண்ணெய் அப்படின்னு வியாபாரம் செய்யலாம். மீன் வளர்ப்புல ஈடுபட்டு தினமும் வருமானத்தை தேடலாம். காய்கறிகள், கீரைகள் சுழற்சி முறையில பயிரிட்டு தினமும் வருமானத்தை அதிகப்படுத்தி கொள்ளலாம்.
நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டு எங்கள் நிலத்துல ஒரு இருபது வருஷமாக நாங்கள் இந்த மாடுங்களை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். இந்த மாடுங்களே வந்துட்டு நாங்கள் பார்த்ததுல ஒரு ஒரு ஆறு ஏழு ரகம் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஒங்கோல், சிந்தி, கிர்ரு, அப்புறம் அலிகர், அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் குட்டை, அப்புறம் புங்கனூர் வெரைட்டி. நாங்கள் பார்த்த மாட்டுலேயே கொஞ்சம் பசு மாட்டுன்னு எடுத்துக்கிட்டாக்கா ஓரளவுக்கு இந்த எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸில் இந்த ஒரு புங்கனூர் வெரைட்டி தான் எங்களுக்கு ரொம்ப வசதியாகவும் படுது. நம்ம கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி மாடுங்க நம்ம வெ வெயிலுக்கோ மழைக்கோ கா அடிக்கிற ப பனி புயலுக்கோ எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சிக்கிற மா வாழுற மாடுங்க இந்த ரகம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமும் இல்லாமல் இருக்குது, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாடுங்க நிறைய பால் கொடுக்கலாம் மேடம். இந்த மாடுங்க எனக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் லேப் டெஸ்டிங் பண்ணும்போது இதனுடைய பாலை நம்ம இந்தியாவிலே இந்த பசுமாட்டு பாலில் தான் அதிகமான மருத்துவ குணம் கொண்ட மில்க் பாலாக இருக்குதுன்னு சொல்லி கே இதை நாங்கள் செக் பண்ணிட்டோம். மருத்துவ குணம்னாக்கா நமக்கு உடம்புல இதை குடிக்கிறதுனால நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் நம்மளுக்கு வேறு எதுவும் வேறு எந்த நோய் வரா வர வராமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பால் தான் நல்லா சப்போர்ட் பண்ணுது. அதனால் நாங்கள் இந்த வெரைட்டியை நாங்கள் நாங்கள் ஒரு பத்து வருஷமாக நாங்கள் இந்த வெரைட்டியை மெயின்டைன் பண்ணி இப்போது நாங்கள் ஒரு அஞ்சு மாடு தயார் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஒரு அம் இருபது மாடு தயார் பண்ணணுன்ற பிளானில் நாங்கள் இந்த வெரைட்டியை நாங்கள் பாதுகாத்துட்டு வர்றோம்.
வேளாண்மை சார் தொழில்களில் பெரும்பாலான வேலை வாய்ப்பும் லாபம் ஈட்டக்கூடிய தொழிலா பால் பண்ணை அமைஞ்சிருக்கு. பால் பண்ணையை பார்த்தோம்னா வருடம் முழுவதும் வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு தொழில்னு சொல்லலாம். பால் பண்ணை மூலமா முக்கியமா சிறு மற்றும் நடுத்தர விவசாயிகள், நிலமற்ற தொழிலாளர்களும் பயனடைவாங்க.
இந்த பாலில் ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு எங்கள்கிட்ட ஸ்பெஷல் வெரைட்டியாக வச்சுருக்குறோம். இங்கே பால் பாலில் என்ன ஸ்பெஷல்னாக்கா ஒரிஜினல் நாட்டு பசும்பாலுன்னு சொல்லிட்டு ஒரு மாடுங்க இருக்குது. அந்த நாட்டு பசு மாடுங்க நம்மளுக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு நூறு மாட்டுக்கு ஒரு மாடு கிடைக்கும். அந்த மாடுங்களை தேடி அதுக்கு விலையை கொஞ்சம் நம்ம முன்ன பின்ன பார்க்காம அதை பிடிச்சி அந்த மாட்டுப்பால் நம்மளுக்கு மெடிஷனல் வேல்யூ மில்க்குன்ற ஒரு லேப் டெஸ்டிங் பண்ணி கொடுத்தாக்கா அதில் என்ன பாலில் என்னென்ன ஏ டூ மில்க்குன்ற பாருங்கள், அந்த ஏ டூ மில்கில் என்னென்ன அதுக்கு க ப்ரோட்டீன், ஃபைபர், அதுக்கப்புறம் என்ன மில்கில் வர ஒரு இருபது முப்பது ஐட்டம், கால்சியம் என்ன இருக்கோ அது நாட்டு பசு மாட்டெலாம் கிடைக்கிது. அந்த நாட்டு பசுமாட்டு பாலை நாங்கள் லேப் டெஸ்டிங் கொடுத்து செக் பண்ணி அந்த இந்த பசுமாடு நாட்டு பசுமாடு ரகம் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து பிற்பாடு அதுக்கப்புறம் அந்த மாட்டை நாங்கள் செப்பரேட்டாக வச்சு ஒவ்வொன்றும் அந்த மாதிரி நாங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துல எனக்கு வந்து இதுவரையிலும் ஒரு பத்து பசுமாடு கிடச்சிருக்கு.
ஒரிஜினல் நாட்டு பசுமாடுன்னு சொல்லிட்டு எல்லாமே நாட்டு பசுமாடு பேப்பர் சாப்பிட்றது இருக்குது, வேறு எதனா தீவனம் சாப்பிட்டு போகிறது இருக்குது. இந்த பசுமாடுங்க வந்துட்டு ஒன்லி வெளியே போய் நடந்து போய் மேய்ஞ்சிட்டு வரணும். அந்த புல்லில் தான் உங்களுக்கு பாலுக்கு தேவையான எல்லா வெரைட்டி ஆஃப் உபகரணங்களும் இருக்குது. ஹெல்த்துக்கு உண்டான வேல்யூ ஆடட் மில்க்குன்னு சொல்லுவாங்க. உடம்புக்கு தேவையான சரிவிகிதமான உணவு கிடைக்கிற பால் அந்த பால் தான் இருக்குது. பால்ன்றது ஒரு மூணு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்துட்டு மேயாத வீட்டிலே கட்டி போட்டு வச்சு ஃபீடு கொடுத்து நம்மளுக்கு ரெடிமேட் ஃபீடு கொடுத்து கறக்கிற பால் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு வகையான பால் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிக்கிற கோ ஃபோர் யூனிவர்சிட்டியில் கொடுக்குற புல்லை வளர்த்து அந்த புல்லை வச்சு கட்டி கொஞ்சம் புல்லை போட்டு கொஞ்சம் தீவனம் போட்டு கறக்கிற பாலும் இருக்குது. அதுக்கப்புறம் காட்டில் போய் மேய்ஞ்சிட்டு வரணும். அதுக்கு எந்த விதமான ஃபீடும் கொடுக்க மாட்டாங்க. ஈவினிங் ஏதோ அதுக்கு கொஞ்சம் த குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு தேவையான கொஞ்சம் தீவனம் ஏதோ தவிடோ நம்ம தோட்டத்தில் கிடைக்கிறத வைக்கோலோ கொஞ்சம் போட்டு அது ஃபீடு தயார் பண்ணுவாங்க. அந்த ஃபீடு கொடுத்தோம்னாக்கா அது ஒரிஜினல் நாட்டு பசும்பால் கரெக்டாக வரும். அந்த பசும்பாலே உங்களுக்கு திக்னஸ் வரும். அதுக்கப்புறம் அதில் உங்களுக்கு கலர் நல்லா பிரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த பாலில் திக்னஸ் அந்த கலரு, அதுக்கப்புறமா ஸ்மெல், அதான் இம்பார்ட்டண்ட்டு பாலில். அந்த பாலை மூந்து பார்த்தாவே உங்களுக்கு நல்ல ஸ்மெல் தெரியும், இது பசும்பால், அந்த வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இப்போது ஆவின் பாலுக்கும் மற்ற பால் ஏதோ மார்க்கெட்டில் கிடைக்கிற பாலுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு ஸ்டைலாக அது ஒரு விதமாக இருக்கும். இது வந்து தனித்துவம் வாய்ந்த பாலாக இருக்கும். இந்த பால் தான் நாங்கள் இதை நாட்டு பசும்பால் பால் இதை காய்ச்சி இந்த பாலை வந்துட்டு அப்படியே கொடுக்கும்போது அந்த பாலில் ஒரு சில பாக்டீரியாலாம் நம்ம கறக்கும்போதோ மாட்டு மடியிலிருந்தோ காம்பிலிருந்தோ ச பாத்திரத்துலேருந்தோ நம்ம கை வச்சு கறக்கும்போது பாக்டீரியா அதில் போய் அக்குமுலேட் ஆகிடும். அந்த பாக்டீரியாவை கில் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த பாலினுடைய குவாலிட்டி இன்னும் பத்து நாள் வச்சுருந்தா கூட ஒன்றும் கெடாது.
கடந்த காலங்களில் விவசாய உற்பத்தி பொருட்கள், பழம் உள்ளிட்டவை மொத்தமாக சந்தையில விற்பனைக்கு வந்தன. இவை தரம் பிரிக்கப்படாம அறுவடை செய்யப்பட்ட நிலையிலேயே விற்பனைக்கு வந்ததாலும் கல், மண், தூசி படிந்திருந்ததாலும் அவற்றை வாடிக்கையாளர்கள் ஒதுக்கும் நிலைக்கு இருந்தது. தரமான பொருட்கள் கிடைக்கும்போது கூடுதல் விலை கொடுத்து வாங்க வாடிக்கையாளர்கள் தயார் நிலையில் இருப்பதை உணர்ந்து சமீப காலமா உணவு உற்பத்தி பொருட்கள், பழங்கள், ஊறுகாய் உள்ளிட்டவை மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா விற்பனைக்கு வர துவங்கியிருக்கு.
மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்ல ஆரம்பத்துல பார்த்தோம்னா பேரீச்சை மற்றும் உலர்ந்த பழங்கள் நன்கு பேக் செய்யப்பட்டு சந்தைப்படுத்தப்பட்ட போது அவற்றுக்கு சிறப்பான வரவேற்பு கிடைச்சதுன்னு சொல்லலாம். அதனால தான் இன்னைக்கு ஊறுகாய் முதல் சட்னி வரையில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் அதிக அளவில் சந்தைக்கு விற்பனைக்கு வருது. இயற்கை மருத்துவ முறைகள்ல அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததா ஆட்டுப்பால் இருக்கு. பசு எருமை மாடுகளினுடைய பாலை காட்டிலும் ஆட்டுப்பால் கூடுதல் மருத்துவ குணங்களோடு இருக்கு. குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு எளிதில் செரிக்கக்கூடிய பாலா இந்த ஆட்டுப்பால் இருக்கு. ஆட்டின நாம இறைச்சி மற்றும் பாலுக்காக வளர்த்தாலும் நம்மில் பலர் ஆட்டுப்பாலை பருகுவது கிடையாது. தென் தமிழகம் மற்றும் மலையோர பகுதிகளில் தான் ஆட்டுப்பாலை அதிகமாக பயன்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஆட்டுப்பாலை சந்தைப்படுத்தி வராரு திரு சி எம் ரெட்டி.
இந்த பாலில் இது ஒரு அளவுக்கு இது இந்த ஃபீல்டு தனி. அதுக்கப்புறம் அடுத்தது நான் இன்னொரு ஃபீல்டில் போகும்போது பசு ஆட்டுப்பாலுன்னு ஒரு கான்செப்ட் வந்துட்டு, அந்த ஆட்டுப்பாலும் ஒரு விதமான மருத்துவ குணம் உடைய உடையது. அந்த காலத்தில் ஆட்டுப்பால் எந்த ஒரு மெடிசன் நாட்டு வைத்தியம் மருந்து சாப்பிட்டாக்கா ஆட்டுப்பாலோடு தான் சேர்த்து சாப்பிடணும். அதனால் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் எனக்கு என்னை அப்ரோச் பண்ணி கொஞ்சம் நாட்டு வைத்தியம் பண்ணுற டாக்டர்ஸ் அவங்க என்ன கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி ஆட்டுப்பால் கொடுப்பீங்களா? ஜஸ்ட்டு கொஞ்சம் தான் கேட்பாங்க, ஒரு நூறு லிட்டர் கணக்கில் கேட்க மாட்டாங்க, கால் லிட்டர். அப்புறம் அந்த ஒரு ஆடு பிடிச்சி அந்த பால் எடுத்து அதை அவங்களுக்கு கொடுத்து அதுக்கு வைத்தியம் பார்த்து அதுக்கப்புறம் அதை அதனுடைய அவங்களும் அதை ஏற்றுக்கிட்டு இந்த பால் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதில் அந்த ப்ரைஸ் நாங்கள் கேட்குற ப்ரைஸும் அவங்களும் சரின்னுட்டாங்க. அதனால் நாங்கள் ஒரு ஒரு ஆடுன்றது ரெண்டு ஆடாக பிடிச்சி ரெண்டு நாள் ஆகி இப்போ ஒரு இருபத்தஞ்சி ஆடு. அந்த ஆடுங்க வளர்க்கணும்னாக்கா அதுக்கு ஒரு ஒரு ஷெட்டு போட்டு அது உள்ளவே நம்ம தீவனம் கொடுத்து வளர்த்தோம்னா அந்த ஆட்டுப்பாலுடைய தன்மை வராது உங்களுக்கு, பசும்பாலுக்கு மாதிரி தான் இருக்கும். அதனால் அது ஒன்று இயற்கையில் எங்களுக்கு மேயறதுக்கு காடு இருக்குது, ஃபாரஸ்ட், ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட், வன வன வனத்தில் கொண்டு போய் மேய்ச்சி ஓட்டிக்கிட்டு அது வந்து அதனுடைய பால் கொஞ்சம் கொடுக்கும். ஒரு ஆஃப் லிட்டர் பால் வரும் ஒரு ஆட்டுக்கு. அதில் ஒரு கால் லிட்டர் நாங்கள் குட்டிக்கு விட்டுட்டு மீதி கால் லிட்டரை சேவ் பண்ணி அந்த மாதிரி ஒரு இருபது ஆடுலேருந்து ஒரு டெய்லி ஒரு அஞ்சு லிட்டர் பால் நாங்கள் கறந்து அதை கொடுக்கும்போது அதில் நிறைய பேர் கஸ்டமருக்கு ஒன்று மருந்து மருந்து சாப்பிட்ற வைத்தியர் மட்டும் அந்த பாலை வேணும்னு கேட்கல, அதை சாப்பிட்டு அந்த பாலை கொண்டு போய் சாப்பிட்டவங்களும் நான் நிறைய என்கொயரி பண்ணியிருக்கிறேன். இது ஆஸ்மா, கேன்சர் போன்ற நோய்களுக்கெல்லாம் இது நல்ல தீர்வாக அமையுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அதை எங்கள் கண் கூடவே எங்கள் காதிலே கேட்டிருக்கிறோம்.
முக்கியமா பசுவுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்த பயன்படுத்தக்கூடிய உயிர் ஊக்கிகள் ஆடுகள்ல பயன்படுத்துறது கிடையாது. அதனால நச்சுத்தன்மை குறைந்த அல்லது நச்சுத்தன்மையே இல்லாத உணவா இந்த ஆட்டுப்பால் இருக்கு. புதிய தொழில் முனைவோர்களை உருவாக்குவதில் மதிப்பு கூட்டுதல் அப்படின்ற மகத்தான கலை முக்கியமான பங்களிப்பை செஞ்சு வருது. சாதாரண ஒரு விவசாயினுடைய வருமானத்தை, கனவை, ஆசைய மகத்தான ஒன்றா மாற்றுது மதிப்பு கூட்டு தொழில்நுட்பம். மதிப்பு கூட்டலை கற்றுக்கொண்டோம்னா விவசாயி அப்படிங்கிற நிலையிலிருந்து தொழில் முனைவோர் அப்படிங்கிற இடத்துக்கு உயர்ந்து விடுவாங்க. உலக அளவுல அதிகமா பழங்களை உற்பத்தி செய்யறதுல இந்தியா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. மேலும் வாழை, மாம்பழம், இன்னும் சில பழங்கள் ஆகியவை உற்பத்தியில இந்தியா உலக அளவுல முதலிடத்தை பிடிச்சிருக்கு. ஆனா உற்பத்தி செய்யும் பழங்கள்ல சுமார் நாற்பது சதவீதம் விற்பனைக்கு போகிறதுக்கு முன்னாடியே அழுகிடுது. சீசன்ல உற்பத்தி அதிகரிக்கும் போது மாம்பழங்களை மொத்தமா விற்பனை செய்ய முடியாம விவசாயிகள் தவிக்கிறாங்க. சில்லறை விலையில விற்கப்படுவதால பழங்கள் அழுகி பெருத்த நஷ்டம் ஏற்படுது. அதனால இங்க விளையும் மாம்பழங்களை இதே பகுதியில பதப்படுத்தி மதிப்பு கூட்டி சந்தைப்படுத்த மாம்பழ கூழ் தயாரிப்பு தொழிற்சாலையை ஏற்படுத்தி இவர் விற்பனை செஞ்சு வராரு. அது மட்டும் இல்லாம மாவில் காய வைத்த மாப்பழம், வடுமாங்காய், ஊறுகாய், மேலும் பல பொருட்களையும் இவர் தயாரிக்கிறாரு. பொதுவா சந்தைக்கு பொருட்களை கொண்டு செல்லக்கூடிய விவசாயிகள் பெரும்பாலும் சந்தோஷமா வீடு திரும்பியதா கிடையாதுன்னு சொல்லலாம். காரணம் சரியான லாபம் கிடைக்காததுதான். அதே சமயம் கொஞ்சம் மாத்தி யோசித்தா அந்த பொருட்களையே மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களா மாற்றி நல்ல லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறாரு தொழில் முன்னோடி Thiru C M Reddy.
Value added பொருள் வந்துட்டு நீங்கள் விற்காத பொருள், நீ பத்து ரூபா பொருளை நீ எதுவுமே கோயம்பேட்டில் விற்கும்போது உனக்கு இருபது ரூபா வரணும்னு இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு போய் விற்கும்போது இருபது ரூபா வரணும் தான் நீங்கள் கொண்டு போகிறீங்க. ஆனால் அங்கே போன ஒரு பாடு உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய்க்கு விற்று போகுது. ஆனால் நீ கொண்டு போகிற மெட்டீரியல் ஒரு டன்னு கொண்டு போயிருந்தால் பல ரெண்டு டன்னு கொண்டு போவே, அது பத்து ரூபாய்க்கு விற்க போகுது. அது நீ அதை கொண்டு போகாமல் இங்கே நீ வேல்யூ ஆடடாக பண்ணும்போது your material நீங்கள் இன்னொரு நாளைக்கு விற்கிறதுக்கு சான்சஸ் தான் இன்க்ரீஸ் ஆகுது. இதனால் நம்மளுக்கு அடுத்து இன்னொரு ஆறு மாதம் பொறுத்து ஒரு வருஷம் பொறுத்து விற்கும்போது நம்மளுக்கு கௌரவமும் ஜாஸ்தி ஆகுது. ஓ, இந்த விவசாயி இந்த ப்ராடக்டை நம்மளுக்கு எந்த வருஷத்தில் எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்துலையும் கொடுக்குறாரு. இப்போ தக்காளி நம்ம தக்காளி அமுச்சிட்டு கொம்முன்னு இருந்தால் பத்தாது. இப்போ ப்ரைஸ் குறைஞ்சி போயிடுச்சா உடனே தக்காளி மார்க்கெட்டுக்கு அனுப்பக்கூடாது, உடனே வேல்யூ ஆடடாக பண்ணுங்கள். அந்த தக்காளிக்கு கெமிக்கல் எல்லாமே பல்ப் பண்ணலாம். அது யாரும் அதை பற்றி யோசனை பண்ண மாட்டேன்றாங்க. ஏற்றுமே ரோட்டில் கொட்டிட்டு வந்துடுறாங்க. அது வேல்யூ ப்ரிசர்வேட்டிவ் போடாமல் அது தக்காளிக்கெல்லாம் புளிப்பு இருக்குது, ஆல்ரெடி சிட்ரிக் இருக்குது. அதில் நீங்கள் தக்காளியெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் எல்லாமே பண்ணலாமே. தக்காளி, திராட்சை, மற்ற எல்லா ஐட்டமும் ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் இருக்குது. நாவல் பழம் இந்த மாதிரி புளிப்பு இருக்கிற ஐட்டம்லாம் நீங்கள் ப்ரிசர்வேட்டிவ் தேவையில்லை, ஆர்கானிக்கில் பண்ணலாம். ஆர்கானிக்கில் பண்ணும்போது பத்து ரூபா பொருள் நீங்கள் இருபது ரூபாய்க்கு விற்கலாமே. அதனால் வேல்யூ ஆடட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு என்னை பொறுத்தவரையிலும். முதல்ல வேல்யூ ஆடட் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற இடத்துமே விற்கிறது தான் விற்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் நான்.
அதை போலவே பால் உற்பத்தியாளர்கள் உரிய விற்பனை விலை கிடைக்கல, கொள்முதல் இல்ல அப்படின்னு பல சிக்கல்களை அனுபவிச்சு வராங்க. பல நேரங்கள்ல கறந்த பாலை கீழே கொட்டியும் அரசினுடைய கவனத்தை அவங்க ஈர்க்கிறாங்க. ஆனா மதிப்பு கூட்டல் முறையில இதுல மகிழ்ச்சியான லாபத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இந்த சிக்கல்களுக்கு மதிப்பு கூட்டல் முறை இவர்களுக்கு தீர்வா இருக்கும். முக்கியமா பாலிலிருந்து பல நாட்கள் கெடாமல் இருக்கும் சீஸ் அப்படிங்கிற பாலடை கட்டி தயாரிக்கலாம். பொதுவா பாரம்பரிய தொழில்நுட்பத்தை மட்டுமே நம்பி இருக்கிறவங்க இந்த மதிப்பு கூட்டலை நம்புறது கிடையாது. அடுத்த தலைமுறையினர் தொழிலை கையில் எடுக்கும் போதுதான் தொழில் நவீன வடிவம் பெறுது. அதாவது விவசாயி அப்படிங்கிற நிலை மாறி தொழில் முனைவோர் அப்படிங்கிற இடத்துக்கு உயர்த்தி கொள்ளாதவரை விளைச்சலுக்கு உரிய விலை கிடைக்கல அப்படின்னு பேசிக்கொண்டிருக்க வேண்டியதுதான். அந்த நிலை மாறணும் அப்படின்னா மதிப்பு கூட்டல் அப்படிங்கிற மகத்தான தொழில் வடிவத்தை கற்றுக்கொள்றது தான் சிறந்த தீர்வா இருக்க முடியும்.
நம்ம வர்ற காலத்தில் ஒரு நிலத்தை மட்டும் வாங்கி நம்ம சந்ததிக்கு வைக்கிறதுல உபயோகம் கிடையாது. சரி, நிலத்தை வாங்கிட்டீங்க, அதில் ஏதாவது பயிர் பண்ணி அதை விற்கிறதுக்கு நம்ம ஏற்பாடு நம்ம விற்றுட்டு போயிடுறோம். நம்ம சந்ததிங்க வர்ற மாதிரி அவங்க ஒரு காலத்தில் வந்து இந்த மார்க்கெட்டிங் பண்ண தெரியலனாக்கா அவங்க அந்த நிலத்தை வச்சுருக்கிறது கஷ்டம். இனிமேல் முதல்ல மார்க்கெட்டிங்கும் அதில் வர்ற ப்ராடக்டை தயார் பண்ணி அதை பல்பிங்கோ பாட்டிலிங்கோ இல்லை வேல்யூ ஆடட் பண்ணி அந்த பொருளை நம்ம விற்கிற அளவுக்கு மார்க்கெட்டிங் சப்போர்ட்டுன்றது அதை வச்சு அந்த மார்க்கெட்டிங் சப்போர்ட்டோடு நம்ம வச்சாதான் இனிமேல் இருக்கிற நிலத்தெல்லாம் நம்ம சந்ததிங்க வச்சுருப்பாங்க. சப்போஸ் மார்க்கெட்டிங் பற்றி தெரியாமல் நம்ம பொருளை பற்றி வேல்யூ ஆடட் பண்ண மார்க்கெட்டிங் பற்றி தெரியாத நம்ம நிலத்தை வச்சுட்டு போனோம்னாக்கா அவங்க வர்ற சந்ததிங்க உடனே அதை அழிக்கிறதுக்கு தான் அவங்க முயற்சி பண்ணுவாங்க தவிர இதில் லாபம் இல்லை, இந்த வேல்யூ ஆடட் பண்ணுறதுனால நம்மளுக்கு லாபம் இருக்குது, அதனால் அவங்க இதை நிலத்தையும் இருக்கிற பழைய பொருளையும் மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு உண்டான வசதிகள் நம்ம பண்ணிட்டு போனால் தான் இனிமேல் நம்ம நிலத்தெல்லாம் அவங்கவுங்க சந்ததி வச்சுருப்பாங்க.
மாறுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்ப விவசாயத்தை மாற்றாவிட்டோம்னா விவசாயிகளுடைய நிலைமை கேள்விக்குறியா மாறிடும். விவசாய தொழில் லாபகரமா இல்லாமல் போயிடும். ஒரு காலத்துல விவசாயம் செய்ய ஆட்களை தேட வேண்டிய நிலைக்கு நிச்சயம் செல்ல நேரிடும். இயற்கையை நேசிப்போம், இயற்கையாக வாழ்வோம், இயற்கை பொருட்களையே சாப்பிடுவோம்.